ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ரொம்ப நாளாக வீடியோ போடலை. இதே காரணம் தான், வீடியோ போடலை வீடியோ போடலைன்னு. யூடியூப்பை பொறுத்தவரை நம்ம வந்து கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். நான் அப்படி இல்லை, ஒரு நாலு மாதத்துக்கு வீடியோ போடுவோம், அப்புறம் போட மாட்டேங்கிறேன், அப்புறம் வீடியோ போடுவோம். போடக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து போடுறதுக்கு வந்துட்டு சுச்சுவேஷன் அமைய மாட்டேங்குது. ஏன்னா வந்துட்டு பூவா இல்லைன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போட்டுருவேன். பூவா வேறு இருக்கிறானா, பூவா வச்சுக்கிட்டு என்னால் மேய்க்க முடியலை. ஒரு ஆள் வேணும் இவனை வச்சுட்டு மேய்க்கிறதுக்கு. அப்புறம் வீட்டு வேலை பார்க்கணும், பூவா பார்க்கணும், அந்த மாதிரின்ட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. வேறு எந்த சிந்தனையுமே இல்லை. பூவா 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 மட்டும் சிந்தனையாகவே இருக்குது. ஏன்னா ரொம்ப சேட்டை பண்ணுறான், கீழே விழுந்துடுறான். தலை ஆ தலையில் அடிபட்டுருச்சு, கீழே விழுந்து காலில் அடிபட்டுருச்சு. இப்படி தான் அவனுக்கு ஏதாவது ஆகிடுது. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது இவனை வச்சுட்டு நம்ம பார்க்குறதுக்கு. அதை நான் வந்துட்டு ஒடிசாவில் லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருப்பேன். அப்படின்னா நான் தமிழ்நாடு வரேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு வீடியோ ஏன் போடலைன்னா இந்த ரீசன் தான், என்னால் போட முடியலை. பூவா பார்த்துட்டு வேலை இருக்குது, அதனால தான் போட முடியலை. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு தமிழ்நாடு வர வந்துட்டு ட்ரெயினில் வந்துட்டு வீடியோ எடுத்தேன். ஆனால் அதை எடிட் பண்ணி என்னால் போட முடியலை. வீடியோலாம் இருக்குது, ஆனால் என்னால் எடிட் பண்ண முடியலை. அதை அப்படியே விட்டுட்டேன். சரி சரி, அம்மா போட்டுக்கிறேன். கருத்து பூவா ரொம்ப இப்போவே ரொம்ப எல்லாமே தெரியுது பூவாவுக்கு. அம்மா இருக்கட்டும், அம்மா போட்டுக்கிறேன். அப்புறம் வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு நம்ம அம்மா ஊரில் தான் இருந்தோம். ஆறு மாதம் ஆறு மாதம் நான் வந்து ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆறு அங்கே தான் இருந்தேன், அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டு ஈரோடு வந்துட்டேன். ஈரோடு வந்து இங்கே வந்து நான் ஒரு ஒன்றரை மாதம் ஆகுது வந்து. ஏன் ஈரோடு வந்தேன்னா, எங்கள் வீட்டுக்காரவங்க வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு வேலை பார்க்குறாங்க. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. சரி, இங்கேயே வீடு எடுத்துட்டாங்க. அவங்க வந்துட்டு என்னை ஒடிசா போக சொன்னாங்க. ஒடிசா போக சொன்னாங்க. நான் தான் போக முடியாதுன்னுட்டேன். எனக்கு நிஜமாக சொல்லணும்னா எனக்கு ஒடிசா போகிறதுக்கு விருப்பமே இல்லை. எனக்கு அங்கே இருக்க இருக்கவே பிடிக்கல. ரொம்ப வந்துட்டு எனக்கு எப்படி தெரியுமா, எனக்கு சுத்தமாகவே எனக்கு அந்தளவுக்கு பேச வராது. ஒடியாவே எனக்கு லாங்குவேஜ் தே ஒரு அடிப்படையாக வா போ சாப்பிடு தூங்கு இதை மட்டும்தான் வச்சுக்கிட்டு நான் வந்து பேசுவேன். அதனால் எனக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு அவங்க வந்து வீட்டுக்காரவங்க வந்து அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. நான் யார் கூட பேச முடியும்? யார்கிட்டையும் பேச முடியாது. இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனை ஃபோனு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். அதனால் எனக்கு சுத்தமாக செட் ஆகலை. அப்புறம் சாப்பாடு பிரச்சனை, எனக்கு எதுவுமே பிடிக்கல ஓப்பனாக சொல்லணுன்ட்டா. அதனால தான் நான் வந்துட்டு இவங்க வந்துட்டு விளையாடுறதுக்காக வந்தாங்க தமிழ்நாடு. அதனால் வந்துட்டு அவங்க இதுதான் நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குன்ட்டு நான் ஓடி ஓடி வந்துட்டேன். திரும்ப அடுத்த மாதம் வந்துட்டு போகணுன்ட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு அங்கே வந்து ஒரு கோயில் திருவிழா இருக்குது.
ஓ பாருங்க, என்னை வீடியோவே எடுக்க விட மாட்டேங்கிறேன். கீழே வேறு வந்துட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறான். இப்போ மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் போய் எந்திரிச்சான். எந்திரிச்சிட்டு போ அமைதியாக இருக்கணும். கொஞ்ச நேரம் மட்டும் அம்மா வீடியோ எடுத்துக்கிறேன், சரியா? ம் பூவாக்கு வீடியோ எடுக்கிறதுனா பிடிக்கும். நான் டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருப்பேனா, பூவா பக்கத்தில் என்னை பார்த்துட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பான். எனக்கு என்ன ஆசைன்னா எனக்கு இவனை சரி சரி இந்த ஃபோனில் இவனுக்கு வீடியோ வச்சு கொடுக்கணும். இவன் வீடியோ வச்சு கொடுத்தா நான் பேச முடியாது. மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. பூவாவுக்கு வந்துட்டு நான் சாப்பாடு செஞ்சு அதை ஆற வச்சுட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா அது ஆறுறதுக்கு லேட் ஆகுது. ஆற வச்சு சாப்பாடு கொடுக்கணும். அப்புறம் வந்துட்டு என்னென்னா, ஒரு சிஸ்டர் வந்து இதில் மெசேஜில் கேட்டிருந்தாங்க, லாங் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. சரி, நம்மளை லாங் வீடியோ நான் எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா லாங் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணுறது நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. இப்போ ஷார்ட்ஸ்னால் பரவாயில்ல, ஒரு முப் பதினஞ்சு செகண்டு தான், அது நம்ம அப்படியே அப்லோட் பண்ணிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் ஷார்ட்ஸாக போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா போடாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா க பிறகு நான் வந்துட்டு சப்போஸ் எனக்கு வந்துட்டு பூவா கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டானாக்கா எனக்கு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் கண்டினியூஸாக கொஞ்சம் இந்த ஷார்ட்ஸாவது வீடியோ போட்டுட்ருப்போம் அப்படின்ட்டு போட்டுட்ருக்கிறேன். லாங் வீடியோ வந்துட்டு முடிஞ்சால் நான் போடுறேன் இனிமேல். இங்கே எனக்கு இப்போ ஒடிசா ஒடிசா போயிட்டேன்னா நான் கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். ஏன்னா பூவா பார்த்துக்கிட்டு அங்கே ஆள் இருக்குது. அதனால நான் வந்து பூவாவுக்கு வந்து ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. ஒன்றரை வயசு ஆனதுனால எனக்கு என்ன மனசு கஷ்டமாக இருக்குதுன்னா, பூவா வந்துட்டு வந்து பூவா வந்துட்டு இன்னுமே வந்துட்டு பேசுகிறான், ஆனால் புரிஞ்சுக்கிறான். நமக்கு வந்துட்டு அவசரப்படுறானா என்னென்னு எனக்கு தெரியலை. எல்லாமே புரியுது. வா போ சாப்பிடு தமிழில் தான் சொல்கிறான். நான் மட்டும் தான் தமிழ் சொல்கிறேன். அவங்க வந்து இங்கே ஒடியாவில் தான் பேசுவாங்க. அதனால் பூவா கன்ஃபியூஸ் ஆகுதா என்னன்னு தெரியலை. வா போ சாப்பிடு உட்காரு எல்லாமே புரிஞ்சுக்குவான். ஆனால் வந்துட்டு பேசுறது மட்டும் அம்மான்னு சொல்ல மாட்டேங்கிறான். தாத்தான்னு தான் கூப்பிட்றான். என்ன தாத்தா அப்படி தான் சொல்கிறான். அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பாவை மட்டும் நல்லா பப்பாங்கிறான் ஒடிசாவில். ஒடிசாவில் வந்து அப்பாவுக்கு பப்பான்னு தான் சொல்லுவாங்க. அவங்க அப்பா மட்டும் பப்பான்னு சொல்கிறான். ஆனால் என்னை அம்மான்னு சொல்ல மாட்டேங்கிறான். எனக்கு அம்மான்னு சொல்லுவான் அப்படின்னாக்கா ரொம்ப அழுதுகிட்டு இருக்கலாம், அம்மா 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 அப்படி சொல்லுவான். அப்புறம் வந்துட்டு அதை வந்து நம்ம சாதாரணமாக வந்துட்டு என்னை கூப்பிடும்போது தாத்தா தாத்தான்னு கூப்பிடுறான். எனக்கு எனக்கு ஒன்றரை வயசாகிட்டு பிள்ளைங்கள்லாம் எப்படி எப்போ பேசுங்கன்னு தெரியலை. ஆனால் இன்னும் பேசலைங்கிறது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒரு வேளை இவனுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு தமிழில் பேசுனா பரவாயில்ல, அவங்க இவங்ககிட்ட ஒடிசாவில் தான் பேசுகிறாங்க. நான் வந்துட்டு தமிழில் தான் பேசுகிறேன். ஒரு வேளை குழப்பமா இருக்குதான்னு தெரியலை எனக்கு. அதனால் நான் வந்து பூவா வந்து பிறந்துட்டேன். பிறந்தப்பயே நான் வந்துட்டு நம்ம முருகனுக்கு நான் வந்து தத்து பண்ணி தத்தம் பண்ணி கொடுத்துட்டேன் நான். ஏன்னா வந்துட்டு பூவா வந்துட்டு தமிழ் நல்லா பேசணும், நம்ம தமிழ் கடவுள் முருகர் தானே, அதனால் நினச்சிட்டு நல்லா பூவா வந்துட்டு நல்லா தமிழ் பேசணும், ம் தமிழ் பேசன்ட்டு நல்லா தத்து கொடுத்து வந்துட்டேன் நான். அவன் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ம் அதனால் போ நல்லா தமிழ் பேசணும். அதே மாதிரி அவங்க ஒடியாவும் பேசணும். இருந்தாலும் வந்துட்டு தமிழ் பேசணும். சரி, மணி மணி ஆயிடுச்சு. நான் வந்துட்டு பூவாக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நானும் சாப்பிட்றேன். நானும் காலையில் தோசை சாப்பிட்டது தான். பூவாக்கு சாப்பாடு ஊட்டுறேன். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க லாங் வீடியோ போடுங்கன்ட்டு. சரி, அவங்களுக்காக நம்ம இன்றைக்கி வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். சரி, ஓகே. அப்புறம் வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் தொடர்ந்து இந்த வீடியோ போடுறேன் நான். அப்புறம் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும், என்னென்ன எந்த மாதிரி பண்ணுறோன்னு சொன்னீங்கன்னா தான் எனக்கு புரியும். சின்னம்மா இருமா. சரி, அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்லு. உங்ககிட்ட வீடியோவே எடுக்க முடியாது. டாட்டா பாய்.